நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது முட்டை கறிங்க. முட்டையை எடுத்து தனியாக வேக வச்சுக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் விட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகா, ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. 2 தக்காளியை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மசாலா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், முட்டை மசாலா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். மசாலா ஒரு பட்டை, 1/2 டீஸ்பூன் சோம்பு, 4 முந்திரி, தேங்காய் இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரைச்ச விழுதியும் நம்ம மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு 3 மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு இடையிலேயே முட்டையை நல்லா கீறிக்கலாம். அப்போ தான் மசாலா வந்து நல்லா வேகும். முட்டையை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், முட்டை கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.